عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد، وبعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: إن بطش ربك لشديد. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் மண்ணிலே மனிதர்களையும் விண்ணிலே விண்மீன்களையும் கண்ணிற்கு அழகாய் கடல்களையும் இந்த மனித குலத்திற்கே அழகாய் நபிமார்களை இறக்கி வைத்த இறைவனுக்கே மங்கா புகழ் அனைத்தும். அவனுடைய சாந்தியும் சமாதானம் எம்பெருமானார் கோமான் நபி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீதும், அவருடைய சாந்தியும் சமாதானம் நபியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் மீதும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாக. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பெயரை நம்ம சொன்னோன்னே ஞாபகம் வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது உமர் ரலியல்லாஹு வைத்திருந்த பிரியம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வைத்த பிரியம், மேலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது வைத்த பிரியம், மேலும் அஷ்ரத்துல் முபஷ்ஷரா சொர்க்கத்தின் சுருவனம் நிச்சயமானவர்களின் மீது நபி உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இடம், மேலும் உயர்ந்த சஹாபாக்கள் என்ற பட்டியலில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பேர். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய சிறிய வயதை எப்படி கழிச்சாங்க தெரியுமா? தன்னுடைய சிறிய வயதுல தன்னுடைய தந்தையான ஹத்தாப் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போயிட்டு ஒட்டகம் வச்சுட்டு வர சொல்லுவாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒட்டகம் வச்சுட்டு கொஞ்சம் முன்னாடி வந்தா திட்டுவாங்களாம், கொஞ்சம் லேட்டாக வந்தா திட்டுவாங்களாம். அப்ப எப்படி திட்டுவாங்களாமா, உன்னையால ஒரு ஒட்டகத்தை கூட ஒழுங்கா மேய்க்க தெரியலையே, நீ எல்லாம் எப்படி வாழ்க்கையில முன்னேற போற அப்படின்ற மாதிரி திட்டுவாங்களாம். ஆனா அன்னைக்கு அவங்களோட ஹத்தாவுக்கு தெரியல. இன்னைக்கு நீங்க யார ஒரு ஒட்டகம் கூட மேய்க்க தெரியல அப்படின்னு எந்த உமரை திட்டுறீங்களோ அதே உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் இரண்டாவது ஹலீஃபாவாக பொறுப்பேற்று ஒரு இஸ்லாமிய பிரம்மாண்டமான சாம்ராஜ்யத்தை உருவாக்கி உலக மக்களையே உமருடைய படை எப்போது வரும் என்று பயப்பட வச்சு இஸ்லாத்தை படும் பயங்கரமாக வேகமாக பரவ செய்து ஒரு இஸ்லாமிய ஆட்சி எப்படி இருக்குன்னு காட்டி, ஒரு அரசர் இப்படிதான் இருக்கணும், ஒரு அதிபர் இப்படிதான் இருக்கணும், ஒரு அரசாட்சி இப்படிதான் இருக்கணும், ஒரு அரசருடைய நீதி இப்படிதான் இருக்கணும் அப்படின்று இந்த உலகத்திற்கே காட்டி புரிய வச்ச ஒரு சஹாபி, ஒரு அதிபர் உமர் ரலியல்லாஹு.
இவ்வளோ ஒரு சிறப்புகளுக்கு பெயர் பெற்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அதிபராக இருக்கும் எப்படி இருப்பாங்களாமா, மிக மிக ஒரு ஏழ்மையான ஒரு ஆடை தான் அணிஞ்சிருப்பாங்களாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும்போது அதிபர் இருக்காங்கன்னு சொல்லுவாங்களா, ஒட்டு போட்ட துணி போட்ட அதிபர்னு சொல்லுவாங்களாம். அதாவது மிக மிக ஏழ்மையான ஒரு ஆடை தான் அணிஞ்சிருப்பாங்களாம். ஏன்னா தன்னுடைய அதிபர் அப்படின்ற ஒரு உயர்ந்த குணம் வந்து நம்மளுடைய மனசுக்குள்ள வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பயத்திலே தன்னுடைய வாழ்க்கையை ஏழ்மையாக நகர்த்திட்டாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய காலத்துல எப்படி இருப்பாங்க, அவங்க இரவு ஃபுல்லாக தூங்கவே மாட்டாங்க. இது இரவு ஃபுல்லாக வந்து அவங்க வந்து இபாதத் செய்வாங்க, இல்லாட்டி வந்து இரவுல வந்து ரவுண்ட்ஸ் போவாங்க. எப்படின்னா காலையில் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு அந்த டைமில் யார் யாருக்கு ஏதாச்சும் இரவு டைமில் பிரச்சனை வந்துருமோ, அதை நம்மளால் வந்து கவனிக்க முடியாமல் போயிருமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இரவு ஃபுல்லாக ரவுண்ட்ஸில் போவாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரவுல போயிட்டு இருக்கும்போது மாறு வேடத்துல தான் போகிறாங்க. இப்போ அப்போ வந்து ஒரு மனிதர் வந்து வெளியே குத்த வச்சு உட்காந்துருக்காரு. அப்போ வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு யார் அப்படின்ற மாதிரி போய் பக்கத்தில் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கேட்டோடனே சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை, என்னுடைய மனைவி வந்து உள்ள பிரசவ வலியில் ரொம்ப துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால தான் ஒரு கவலையில் உட்காந்துருக்கேன் அப்படின்னோடனே உமர் ரலியல்லாஹு உடனே என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட வீட்டுக்கு வேகமாக ஓடினாங்க. ஓடி போயிட்டு அவங்களுடைய மனைவியான உம்மு குல்சுமை கூப்பிட்டு, அல்லாஹ் தாலா உனக்கு வந்து நன்மை செய்வதற்கான ஒரு வாக்கியத்தை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் தன்னோட தேவையான பொருட்கள்லாம் எடுத்துட்டு அந்த மனிதரோட வீட்டுக்கு வந்தாங்க. உம்மு குல்சும் ரலியல்லாஹு அவங்க போயிட்டு இது பிரசவம் பார்க்க வச்சுட்டு உமர் ரலியல்லாஹு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அந்த மனிதர் மூலியமா ஒரு 3 கல்லை வச்சு அந்த மனிதருக்கு ரொட்டி சுட்டு கொடுத்தாங்க. எந்த ஒரு அதிபராச்சு ஒரு ஏழையோட மனிதர் பக்கத்தில் உட்காருவாரா, இல்லாட்டி அந்த மனிதர் சமைச்சு தான் கொடுப்பாரா? அப்ப பாருங்க, உமர் ரலியல்லாஹுடைய மனசுல நம்ம அதிபர் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்ல, அல்லாஹ்வின் அடிமை என்ற எண்ணம் தான் மட்டும்தான் இருந்துச்சு. அதனாலதான் அவ்வளோ ஒரு ஏழ்மையா இருந்தாலும் உமர் ரலியல்லாஹு ஒரு அதிபரா இருந்தாலும் ஒரு ஏழை பக்கத்தில் உட்கார்ந்து தனக்கு ரெட்டு சுட்டு கொடுக்குற அளவுக்கு வந்து இருந்தாங்க. அந்த டைம்ல வந்து அவருக்கு தெரியாது இவங்க தான் வந்து இந்த அதிபர் அப்படின்னு தெரியாது. அங்கே பிரசவம் பார்த்துட்டு இருக்காங்க. பிரசவம் பார்த்து முடிச்சுட்டு குழந்தை பிறந்துருச்சு. அதுக்கு அப்போ வந்து அவங்களுடைய மனைவி வந்து சொன்னாங்களா, அமீருல் முஃமினீனே அவருக்கு சுப செய்தி சொல்லுங்கள், அவருக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னாங்க. அப்பதான் அந்த மனிதர் தெரிஞ்சா இவர் வந்து அமீருல் முஃமினீன் அப்படின்ட்டு. எனவே வரக்கூடிய காலங்களில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு போல நீதி பிறழாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உங்களுக்கும் எனக்கும் தந்து வருகிறானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.